பெரியாரிஸ்டுகள் தான் சீமானை எல்லாம் வைத்து ஒரு நாம் தமிழர் என்கின்ற ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று திட்டம் வகுத்தார்கள். இயக்குனர் மணிவண்ணன் வீட்டிலே இது கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திற்கு நானும் போயிருக்கின்றேன். தோழர் கொளத்தூர் மணி அவர்கள் சொன்னார்கள், ஆகவே நீங்கள் வர வேண்டும் என்று ராஜீவ்காந்தி என்னை அழைத்து சென்றார். அப்பொழுதே சொன்னேன், ஒரு கொள்கை திட்டத்தை முன்வைத்து அதன் மீதான அமைப்பை கட்டுங்கள் என்று. ஆனால் அன்றைக்கு என்ன சொன்னார்கள் என்றால், திமுகவை நம்பினோம், ஆனால் திமுக நமக்கு துரோகம் இழைத்து விட்டது, ஆக திமுக மாற்றாக ஒரு தேர்தல் கட்சி வேண்டும் என்று சொன்னார்கள். சீமான் சொல்றது வரலாறு நாம் தமிழர் வரலாறு கிடையாது. நாம் தமிழர் வரலாறை எழுதியவர்கள் பெரியாரிஸ்டுகள். பெரியாரிஸ்டுகள் தான் எழுதினார்கள். அவர் என்ன இன்னைக்கு திராவிடம், அந்த திராவிடம் வார்த்தை எதிர்ப்பதற்கான காரணத்தை நான் சொல்ல வேண்டும். அவர் அன்றைக்கு திமுக மேடைகளிலே பேச்சாளராக பேசியவர். அவர் பேசினாங்க, ஓரளவு கூட்டம் வந்தது. ஏன்னா நம்ம ஊர்ல சினிமாக்காரர் பேசினா கூட்டத்தில் நின்று கேட்பார்கள். அதற்காக பெரியாரிஸ்டுகள் ஒரு ஒரு பேச்சாளராக பயன்படுத்தி கொண்டார்கள். அப்ப என்ன ஆகுதுன்னா, திமுகவினுடைய ஆட்சி சமயத்துல ஈழப்படுகொலை நடந்தோன்னு எல்லாருக்கும் ஒரு கோபம் வருகிறது. இனிமேல் திமுகவை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நமக்கென்று ஒரு கட்சி உருவாக்க வேண்டும் என்று எல்லாரும் கூடி பேசுகின்றார்கள். அந்த சமயத்துல நமக்கென்று ஒரு கட்சி உருவாக்க, இதுல அன்றைக்கு இயக்குனர் மணிவண்ணன், தோழர் கொளத்தூர் மணி, ஜெகத் கஸ்பர் உள்ளிட்ட பலர் அதுல பங்கெடுத்தார்கள். ஒரு பேச்சாளர், மேடை பேச்சாளர் கட்சி கட்ட முடியாதுங்க. ஒரு இயக்கத்தவன் தான் கடை கட்சி கட்ட முடியும். ஒரு இயக்கத்தை சார்ந்தவனால் மட்டும்தான் ஒரு இடத்துல காவல்துறையை எதிர்த்து நின்று போராடி, ஒரு அரசை எதிர்த்து நின்று போராடி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த முடியும், இயக்கத்தை கட்ட முடியும், போராட முடியும். அன்றைக்கு இயக்கங்களாக இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள் எல்லாம் பின்தளத்தில் நாம் போராட்ட சக்தியாக நிற்போம், தேர்தல் களத்திற்கும் நமக்கென்று ஒரு அமைப்பை உருவாக்கி கொள்வோம் என்று உருவாக்கினார்கள். அன்றைக்கு அந்த கூட்டமைப்பில் யாரெல்லாம் வந்தார்கள் என்றால், அன்றைக்கு பெரியாரிய இயக்கங்களிலிருந்து வந்தவர்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள் தனித்தமிழ்நாடு விடுதலைக்காக போராடியவர்கள், தமிழ்நாடு விடுதலை படையை சார்ந்தவர்கள், தமிழ்நாடு மீட்சி படையை சார்ந்தவர்கள், விடுதலை புலிகளோடு சேர்ந்து இயங்கியவர்கள், எல்லாரும் சேர்ந்துதான் அன்றைக்கு ஒரு இயக்கமாக மாறுவதற்காக இந்த கூட்டத்தை கூட்டினார்கள். அப்படியாகத்தான் அது வந்தது. அந்த சமயத்தில் என்ன நடந்தது என்றால், அன்றைக்கு ஈழ ஆதரவு போராட்டமாக இலங்கை அரசுக்கு எதிராக, இலங்கை தூதருக்கு எதிராக, அல்லது இலங்கை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கு எதிராக பெரியார் திராவிட கழகம் போராட்டத்தை நடத்தும். அந்த போராட்டத்தோடு நாம் தமிழர் சந்திய கட்சியை சேர்ந்தவர்கள் கொடியை தூக்கிட்டு வருவாங்க. போராடி கைதாவது பெரியாரிய தோழர்களாக இருப்பார்கள், பெரியார் திக தோழர்களாக இருப்பார்கள். பேட்டி கொடுப்பது நாம் தமிழராக இருக்கும். இதுதான் நடந்தது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், இரண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியாரினுடைய பிறந்தநாள் அன்று எம்ஜிஆர் நகரிலே மிகப்பெரிய கூட்டம், முதல் கூட்டத்தை, ஒரு மாபெரும் எழுச்சி கூட்டத்தை பெரியார் திராவிட கழகம் சீமானை வைத்து, நாம் தமிழரை வைத்து கூட்டத்தை நடத்தியது. உண்மையா இல்லையா தோழர்?
நடத்தியது. அப்ப அன்றைக்கு திமுக அரசு சீமானை அல்லது நாம் தமிழர் என்கின்ற ஒரு கட்சி உருவாவதை தடுப்பதற்காக அடக்குமுறை ஏவுகின்ற சமயத்தில் அதை எதிர்த்து நின்று வீதியிலே போராடியவர்கள் பெரியாரிய தோழர்கள், திராவிட இயக்க தோழர்கள். சீமானோட சொந்தக்காரன் கிடையாது, சீமானோட சொந்தக்காரன் கிடையாது. அன்றைக்கு அரசு அன்னைக்கு கொடூரமாக காங்கிரசும் திமுகவும் நின்ற பொழுது அதை எதிர்த்து நின்று போராடி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதற்கான கட்சியை கட்டுவதற்காக கூட்டத்தை நடத்தியவர்கள், வழக்கு வாங்கியவர்கள், ஒடுக்குமுறை எதிர்கொண்டவர்கள். இதோ இங்க இருக்கார் இளமாறன் இருக்கிறார். அவர் தான் வைத்திருந்த சொத்துக்களை வித்து மிகப்பெரிய கூட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினொன்னு நடத்தார் கோயம்புத்தூர்ல. எங்கிருந்து வந்தார் அவர்? எங்கிருந்து வந்தார் அவர்? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுகவில கோவை மாவட்ட இளைஞர் அணி மாணவர் அணி பொறுப்பாளராக இருந்தவர். மாணவர் இளைஞரா? மாணவர் அணி பொறுப்பாளராக இருந்தார். அப்படியே இன்னைக்கு இருந்திருந்தார் என்றால் இன்னைக்கு அமைச்சராக இருந்திருப்பார். அப்ப அன்றைக்கு நாம் தமிழர் என்கின்ற கட்சியை உருவாக்கிய பொழுது அதுல இது போன்ற திராவிட இயக்க பின்னணியில இருந்து வந்தவர்கள் அவர்கள் திமுகவிற்கு நிகராக இன்னொன்றை உருவாக்க வேண்டும், தமிழ் தமிழர் சிந்தனையின் அடிப்படையில் நேர்மையாக இயங்குகின்ற டெல்லியை சார்ந்திருக்காத ஒரு கட்சி உருவாக்க வேண்டும் என்று வந்து நின்றார்கள். சீமானை மறுக்க சொல்லுங்கள் பார்ப்போம், ஆதாரத்தோடு நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றேன். அப்ப இவர்கள் எல்லாம் வந்து நின்னா என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, அன்பான சர்வாதிகாரம் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க எல்லாம் கேள்வி கேட்பாங்க, இஷ்டத்துக்கு போய் பேச முடியாது. தோழர் இளமாறன் போன்றவர்கள், தோழர் சுந்தரமூர்த்தி போன்றவர்கள், இப்படி இன்னும் சொல்ல போனா தோழர் புதுக்கோட்டை முத்துக்குமார், காரைக்குடி மைக்கேல், காரைக்குடி மைக்கேல் ஈழத்தினுடைய விடுதலை புலி விடுதலை புலிகளோடு நேரடியாக இருந்து அவர்களுக்கான எல்லா உதவிகளும் செய்தவர். புதுக்கோட்டை முத்துக்குமாரை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அவரை சிறை வைத்த காரணத்திற்காகத்தான் வீரப்பன் ராஜ்குமாரை கடத்திய கதையே அதனால் தான் நடந்தது. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் கட்சி நடத்துகின்ற கட்சியோடு இருக்கின்றா எலி மிச்ச வச்ச பழம் அல்லது தேள் கடிச்ச கதையெல்லாம் சொல்ல முடியாது. இந்த சினிமா கதையெல்லாம் சொல்ல முடியாது. நான் தேசிய தலைவர் உருண்டு உருண்டு நான் வந்து சாப்பாடு சாப்பிட்டாங்கிற கதையெல்லாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் தேசிய தலைவரோடும் விடுதலை புலிகளோடும் நேரடியாக இருந்து களத்தில் நின்று அதற்கான எல்லா வேலைகளும் செய்து வழக்கு வாங்கி சிறைக்கு சென்றவர்கள் இவர்கள். இவங்க எல்லாம் இவங்க எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எப்படி அவர் சினிமா கதையை சொல்ல முடியும்? அதனால் என்ன பண்ணார் என்றால் இவர்களை எல்லாம் வெளியில் அனுப்புவதற்கு, அப்புறப்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை முன்வைத்தார். அதில் ஒன்றுதான் திராவிட எதிர்ப்பு என்று ஒன்றை வைத்தார். இந்த திராவிட எதிர்ப்பு என்ற ஒன்று அறிக்கையை வெளியிட்ட உடனே நேர்மையான பெரியாரிஸ்டுகள் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறிவிட்டார்கள். வேற ஒன்றும் கிடையாது. அவருக்கு அங்கே ஆதிக்கம் செலுத்த வேண்டும். அவர் சொல்றதா அவர் சொல்ற கதை தான் அங்கு எடுபட வேண்டும். இரண்டாவது, பெரியாரிஸ்டுகள் இந்திய அரசுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசு குற்றவாளியாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசு அதிகாரிகள் சர்வதேச விசாரணைக்கு வரணும்னு அவங்க போராட்டம் நடத்துகின்ற அந்த காலகட்டத்திற்குள் அதையெல்லாம் மடைமாற்றி விட்டு இங்கே தெலுங்கர்கள் தான் எல்லா பிரச்சனையும் சொல்லுவதற்கான வேலையை செய்தால் இந்தியாவின் மீதான அழுத்தம் குறைந்து விடும்.
இந்தியாவின் மீதான அழுத்தம் குறைந்து விடும். அப்ப ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து மூன்று வருடத்தில் இந்திய அரசிற்கு எதிரான போராட்டத்தை கேள்வி எழுப்பிக் கொண்டிருந்த தமிழ்நாட்டு இளைஞர்களை ரெண்டாயிரத்தி பதினொன்றுல தெலுங்கர்கள் தான் பிரச்சனை என்று தெளிவாக மடைமாற்றியவர் சீமான். நீங்க அவர் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஐயா வைகோ ரொம்ப இழிவாக பேசுறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, எழுதுறதெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனால் ஒன்றை சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் அன்றைக்கு சட்டமன்ற தேர்தலின் பொழுது இவர் அதிமுகவிற்காக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். அதை புதுக்கோட்டை முத்துக்குமார், மைக்கேல் உள்ளிட்டவர்கள், தோழர் இளமாறன் போன்றவர்கள் எல்லாம் கடுமையாக எதிர்க்கிறார்கள். அந்த சமயத்துல அவர் அதிமுக நெருங்குவதற்கு அவருக்கு வழி இல்லை, தொடர்பில்லை. அந்த சமயத்துல அதிமுகவோட கூட்டணியில இருந்த ஐயா வைகோவை சென்று பார்த்து ஐயா வைகோவின் வழியாகத்தான் அதிமுகவிற்கான பிரச்சா மேடை பிரச்சாரமாக மாறியவர் சீமான் அவர்கள். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம், போட்டோவே இருக்குது. இதான் ரெண்டாயிரத்தி பதினொன்று நடந்தது. இது நடந்த உடனே அன்றைக்கு புதுக்கோட்டை முத்துக்குமார் என்னிடத்துல போன் பண்ணி பேசுறார். என்னங்க இது, நம்ம எதை உருவாக்கணும்னு நினைக்கிறோம், இவரு போய் கொண்டு போய் அங்க கொண்டு போய் சேர்த்துறாரு, அதிமுக கொண்டு போய் சேர்த்துறாரு, திமுக அதிமுக வேண்டாம்னு சொல்லி தானங்க நம்ம ஒண்ணு உருவாக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னாரு. நான் அன்னைக்கு முத்துக்குமார் சொன்னேன், இதனாலதான் முத்துக்கு தோழர் இவங்களை வச்செல்லாம் நீ கட்சி கட்டாதீங்க, கொள்கை அடிப்படையில் உருவாக்குங்க. தலையால அடிச்சுக்கிட்ட மணிவண்ணன் வீட்டு வாசல்ல, இயக்குனர் மணிவண்ணன் வீட்டு வாசல்ல நின்று அவர்கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பேசினேன். இப்படி எல்லாம் உருவாக்காதீங்க, தவறு என்று சொன்னேன். இவங்க ஜூலை மாதத்துல பிரகடனப்படுத்தும் பொழுது ஆகஸ்ட் மாதத்துல இவங்கிட்ட விட்டோம்னா வேலைக்காக என்று சொல்லி தான் நாங்கள் மே பதினாலு இயக்கத்தை ஆரம்பித்தோம். நாங்கள் அன்றைக்கு யோசித்து தான் இது எங்க போய் நிற்கும் நல்லா தெரியும், எங்க போய் நிற்கும் நல்லா தெரியும். அதனால்தான் மே பதினாலு இயக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆகஸ்டிலே ஆரம்பிக்கப்பட்டது. அன்றைக்கு இந்த அர்த்தத்தில் தான் அந்த அரசியலை கொண்டு போய் சேர்த்தார். அப்ப என்ன ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் அதிமுகவின் அனுசரணை கிடைத்து விட்டது, ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அதிமுக பொறுத்த வரைக்கும் என்னன்னா அன்று ஈழ எதிர் ஈழத்தினுடைய ஆதரவு அலை வலுவாக இருக்கிறது, திமுக எதிர்ப்பு அலை வலுவாக இருக்கிறது. அதனால் அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு அவர்கள் ஐயா வைகோவை விட சீமானை பயன்படுத்திக் கொண்டால் சீட்டு கேட்க மாட்டார். அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. இதுதான் நடந்தது. அப்ப என்ன பண்ணிட்டார் என்றால் இவர் வந்து நேரடியாக தானே அதிமுகவினுடைய பிரதான பிரச்சாரகராக மாறிவிட்டார். இதுக்கப்புறம் அவர் திராவிட எதிர்ப்பும் சேர்ந்து பேசினால் உண்மையான பெரியார் வெளியே போய் விடுவார்கள், கட்சி கைக்குள் வந்துவிடும், வேற ஒன்றும் கிடையாது. இங்க திராவிடத்திற்கு எதிர்ப்பு திராவிடத்துக்கு எதிர்ப்புன்னு பேசினாரே, என்னைக்காவது ஜெயலலிதா அம்மையாரை எதிர்த்து நீ கன்னடர் தானே நின்று சண்டை போட்டிருக்காரா? போட்டிருக்காரா? கேட்க வேண்டியதான் அங்க போய்.
அங்க போய் கேட்க வேண்டியதுதானே. இங்க இருக்கவனெல்லாம் தெலுங்குன்னு சொல்றது, தமிழர் இல்லைன்னு சொல்றது, எல்லாத்துக்கும் முத்திரை குத்திட்டு இருந்தீங்களே. ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வந்த போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு காலத்துல நாம் தமிழர்ல யாராவது மேடையில ஏறி நீ சண்டை போட்டிருக்கீங்களா? இல்ல. அப்ப இங்க இந்த திராவிட எதிர்ப்பு என்பது கட்சிக்குள்ளாக இருந்த நேர்மையானவர்களை வெளியேற்றுவது. நேர்மையான வெளியேற்றி விட்டால் கட்சி தனது இன்னைக்கு அதனால அன்பான சதிவாரு அன்பான சதிவாரு பல கதைகளை பேசிக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கு இருக்க வருத்தம் என்னவென்றால், அன்றைக்கே இவரை எல்லாம் அழைத்து ஒரு கட்சி கட்ட வேண்டும் என்று சொன்ன பெரியாரிய தலைவர்கள் அன்றைக்கே அம்ப அம்பலப்படுத்தியிருந்தாங்க. இந்த பிரச்சனை கிடையாது. அன்றைக்கு கட்சியே இருந்திருக்காது. எல்லா பெரியாரிஸ்டுகளும் வெளியில் வந்திருந்தா கட்சி இருந்திருக்காது. அல்லது கட்சி தலைமையை மாற்றி விட்டிருக்க முடியும். அதை செய்யவில்லை. அதனால் விமர்சனமாக சொல்லுகின்றோம். பத்து வருஷம் கழிச்சு அவரை போய் அம்பலப்படுத்தி என்ன ஆயிரப்போகுது? அப்ப என்ன ஆனதென்றால், இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஈழ இனப்படுகொலைக்காக இந்திய அரசை நோக்கி கேள்வி கேட்டவர்களை எல்லாம் மடை மாற்றி தெலுங்கு எதிர்ப்பு என்று கொண்டு வந்து நிறுத்திவிட்டார். அது ஒன்றுதான் இன்றைக்கு நன்று. இதற்கு அடிப்படை ஆதாரமாக ஒரு ம.பொ.சி எடுக்கிறார்கள். அறிஞர் குணாவை எடுக்க அறிஞர் குணாவோட புத்தகம் மாப்போசியிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல் கொள்கை அடிப்படையில் வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க மாப்போசியினுடைய தகவல்கள் அடிப்படை ஆதாரமற்றதாக இருக்கிறது. ஒன்றே ஒன்றுதாங்க, பார்ப்பனியத்திற்கு சுரண்டல் செய்வதற்கு ஒரு கொள்கை திட்டம் இருக்கிறது. சனாதனம் என்கின்ற கொள்கை திட்டம் இருக்கிறது. தெலுங்கர்கள் இங்க எதிரியா வைக்கிறீங்கனால் அங்க என்ன கொள்கை திட்டத்தை வைப்பீங்க? என்ன கோட்பாடு அங்க இருக்கிறது? இங்க சனாதனம் என்கின்ற கோட்பாடு இருக்கிற மாதிரி அங்க என்ன கோட்பாடு இருக்கிறது? அந்த அந்த அது ஆதிக்கமாக இருக்கிறதுனால அந்த ஆதிக்கத்தை எதிர்ப்பது என்பது வேறு. ஆனால் கோட்பாடு ரீதியாக உங்களை இழிவானவராக நடத்தக்கூடிய இந்து மதத்தினால் இரண்டாயிரம் ஆண்டுகளாக சிதைக்கப்பட்ட மக்கள், அவர்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து மேல எழுவதுதான் பிரதான சண்டை. அந்த சண்டையை திராவிடம் மட்டும்தான் நடத்தியது. அதனால்தான் திராவிடம் தேவைப்படுகிறது. ஆரியத்தினுடைய ஆதிக்கத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய பணியை திராவிடம் செய்கிறது. இவ்வாறாக ஆரியத்தின் பிடியில் இருந்த தமிழினம் மீட்கப்படக்கூடிய போராட்டத்திலே ஆரியத்தையும் இணைத்துக் கொண்டு தனித்தமிழ் இயக்கம் வருகிறது. சமஸ்கிருதத்தினுடைய ஆதிக்கத்திலிருந்து தமிழை மீட்டெடுக்கக்கூடிய அந்த போராட்டம், அந்த தனித்தமிழ் இயக்கத்தையும் இணைத்துக் கொண்டு வர்க்க போராட்டத்தை முன்னெடுத்த தமிழரசன் அவர்கள் முன்னெடுத்த அந்த அரசியலும் இணைப்பதுதான் தமிழ் தேசியம். இதுல ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருந்தா தமிழ் தேசியம் கிடையாது. வெறும் தமிழ் மொழியை மட்டுமே பேசிக் கொண்டிருந்தால் இங்க ஏழை எளியவன் பிரச்சனை தீர்ந்து விடுவதில்லை, பார்ப்பனியம் ஒழிந்து விடுவதில்லை. வர்க்க அரசியல் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தால் பார்ப்பனியத்தை என்ன செய்வது? இந்திய அரசியல் என்ன செய்வது? இந்தி மேலாதிக்கத்தை என்ன செய்வது? அப்ப இது எல்லாத்தையும் ஒன்றிணைத்த ஒன்றுதான் தமிழ் தேசியம். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் தேசியத்தில் நீங்க திராவிடத்தை புடுங்கிட்டீங்கன்னால் அங்கே ஆரியத்தை ஒட்ட வைத்துக் கொண்டு ஆரிய தேசியமாக மாறிவிடக்கூடியதான் இங்க நடக்கும். ஆகவே திராவிடத்தை மறுத்த தமிழ் தேசியம் என்பது அது ஆரியத்திற்கு சார்பானதாக இருக்கும். தமிழ் தேசியத்தை மறுத்த திராவிடம் என்பதும் ஆரியத்தினுடைய சார்பாகத்தான் போய் நிற்குமே ஒழிய வேறொன்றாக நிற்காது. இது ஏன் சொல்லுகிறேன் என்றால், தமிழ் தேசியம் என்பது சுயநிர்ணய உரிமையை பற்றி பேசுவது. அந்த சுயநிர்ணய உரிமையை பற்றி பற்றி மிக தெளிவாக தந்தை பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அந்த சுயநிர்ணய உரிமையை மறுத்துவிட்டு இந்திய அரசாங்கத்தோடு கைகோர்த்து கொண்டு இந்தியாவோட கொள்கையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இங்கே திணிப்பதையெல்லாம் கைகட்டி வேடிக்கை பார்த்தால் அதுவும் ஆரியத்தோடு கைகலப்பதாகத்தான் இருக்கும். ஆக இங்கே பிரதான எதிரியாக இருப்பது ஆரியம், இந்தியம், இந்து மதம், பார்ப்பனியம், சனாதனம். இதுதான் இந்த முரண்பாடோடு இவர்கள் எல்லாரும் இந்த கும்பல் யாரோடு சேர்ந்திருக்கிறதோ ஏகாதிபத்தியத்தோடு முதலாளிகளோடு சேர்ந்து இருக்கிறது. ஆக இந்த முதலாளிகளும் இந்த பார்ப்பனிய சக்திகளும் சேர்ந்து இருப்பதை சேர்ந்து எதிர்த்தால்தான் நீங்கள் வெல்ல முடியும். இதில் ஏதேனும் ஒன்றை மட்டும், நான் பார்ப்பனியத்தை மட்டுமே எதிர்ப்பேன் என்று சொல்லிவிட்டு முதலாளியத்தை கைவிட்டால் இன்றைக்கு திமுக செல்வதை போல முதலாளித்துவத்தோடு கைகோர்த்து அப்படியே ஆரியத்தோடு கைகோர்ப்பார்கள். அல்லது நான் இங்கே பார்ப்பனிய எதிர்ப்பை கைவிட்டேன் என்றால் இங்கே பார்ப்பனியத்தோடு கைகோர்த்து கொண்டு ஆரியத்தோடு போய் நிற்பார்கள். இப்படிதான் நடக்கும். எப்படி போனாலும் அங்கதான் வழி நிக்குது. அப்ப இது ரெண்டையுமே நீங்கள் பார்த்து புரிந்து எதிர்கொண்டால் மட்டும்தான் திராவிடம் தமிழ் தேசியம் என்கின்ற இரண்டையும் சரியா எடுக்க முடியும். இது ரெண்டுமே ரெண்டு தனியா ரோட்டுக்கு இந்த பக்கம் நிக்கிறதா ரோட்டுக்கு அந்த பக்கம் நிக்கிறதா இல்ல. நீங்க இன்னும் ரோட்டுக்கே வரல சார், நீங்க இன்னும் ரோட்டுக்கே வரல. ரோட்டுக்கு அந்த பக்கம் இல்ல, இல்ல இந்த பக்கம் நடுவுல லாரி அடிச்சுட்டு போயிருமா. நீ ரோடே கண்டுபிடிக்கல, இன்னும் காட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்கிற. முதல்ல ரோட்டை கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் ரோட்டுக்கு எந்த பக்கம் நிக்கிறதுங்கிற அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோம். இல்லை என்றால் ரோட்டை நம்மளே போடுவோம். அதைத்தான் மேதகு பிரபாகரன் அவர்கள் சொன்னார், பாதையை தேடாதே பாதை உருவாக்கு என்று சொன்னார். இன்றைக்கு நமக்கு இருக்க பெரிய பிரச்சனையே என்னன்னால், தேசிய தலைவர் பிரபாகரன் படத்தை வைத்துக் கொண்டு இந்திய பார்ப்பனர்களுக்கு வாலாட்டக்கூடிய ஒரு கட்சி தமிழ் தேசிய கட்சியாக வந்து நிற்பதுதான் தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசியத்தினுடைய பிரதான சிக்கல். ஆனா இன்றைக்கு தமிழ் தேசியத்தினுடைய சிக்கல் ஆரியம் என்பதை விட தமிழ் தேசியம் என்று சொல்லிக் கொண்டு வந்து நிற்கக்கூடிய போலிகள் தான் முதன்மை எதிரி என்பதை நாம் புரிந்து கொண்டு தேசியம் என்பதை உள்வாங்கி அந்த இடத்துல திராவிடத்தினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு முன்னகர வேண்டும். ஆகவே திராவிடம் தமிழ் தேசியம் தமிழினத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு படிக்கட்டுகளாகத்தான் இருக்கிறதே ஒழிய எதிர்நிலையில் இல்லை என்பதை சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தோழர் அவர்களுக்கு நன்றி. திராவிடம் தமிழ் தேசியம் இரண்டும் இரண்டிற்கும் பொது எதிரி ஆரியம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தலைவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.